ஆங்கிலத்துல ஒரு பழமொழி இருக்கு, don't work hard, work smart அப்படின்னு. அதாவது கடினமா உழைக்காதீங்க, புத்திசாலித்தனமா வேலை செய்யுங்க. நம்மள நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, நாம எவ்வளவுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யறோமோ அவ்வளோ வெற்றி கிடைக்கும். ஆனா உண்மை என்னன்னா, கடின உழைப்பு மட்டுமே எப்பவும் பலன் தராது. இந்த உலகத்துல ஆயிரக்கணக்கான பேரு காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் மாடு மாதிரி உழைக்கிறாங்க. ஆனாலும் அவங்க ஏழைகளாவே தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா ரொம்ப கம்மி நேரம் வேலை செஞ்சு பணக்காரங்கள் ஆகுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க சும்மா வேலை செய்யல, ஸ்மார்ட்டா வேலை செய்யறாங்க. இன்னைக்கு கதையில சூர்யான்னு ஒரு சாதாரண பையன் வேர்வைய மட்டும் சிந்தாம சரியான திட்டமிடல் மூலமா எப்படி புத்திசாலித்தனமா சம்பாதிக்க கத்துக்கிட்டான்னு பார்க்க போறோம். சூர்யாவுக்கு இருபத்தஞ்சு வயசு தான். சின்ன வயசுல இருந்தே அவன் ரொம்ப கடின உழைப்பாளி. அவங்க ஊர்ல இருக்கிற ஒரு மளிகை கடையில தான் அவன் வேலை பார்த்துட்டு வந்தான். தினமும் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் கடையை அவன் தான் பார்த்துப்பான். கடை ஓனருக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். வாடிக்கையாளர்களும் அவன் வேலை செய்யறத பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனாலும் சூர்யா மனசுக்குள்ள ஏதோ ஒரு குறை இருந்துகிட்டே இருந்துச்சு. கடந்த மூணு வருஷமா அவன் தொடர்ந்து காசை சேர்த்து வச்சுட்டு வர்றான். சம்பளத்துல ஒரு பகுதியை மாசா மாசம் டெபாசிட் பண்ணிட்டு வந்தான். ஒரு நாள் அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணி கணக்கு பார்த்தா, இத்தனை வருஷம் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சும் ரொம்ப கம்மியான காசு தான் சேர்ந்திருக்கிற மாதிரி அவனுக்கு தோணிச்சு. நான் எப்பதான் வாழ்க்கையில முன்னேறுவேன்னு யோசிச்சான். வெறும் கடின உழைப்பு மட்டும் போதாதுன்னு புரிஞ்சுக்கிட்டான். தன்னோட பணத்தை தனக்காக வேலை செய்ய வைக்கணும்னு நினைச்சான். அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருமே எல்லார் வாயிலையும் ஒரே ஒரு பேரை தான் சொல்லுவாங்க, கரீம் சாஹேப். பக்கத்து ஊர்ல இருக்கிற பெரிய பிசினஸ்மேன் அவரு. அவருக்கு நிறைய நிலம், தொழில், சொத்துன்னு எல்லாம் இருக்கு. ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவர் எப்பவுமே பிஸியா இருக்கிற மாதிரி தெரியாது. மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் நேர்மையா உழைக்கிறோம், ஆனாலும் வாழ்க்கை கஷ்டமா தான் போகுது. ஆனா கரீம் சாஹேப் காலையில மரத்தடியில உட்கார்ந்து பேப்பர் படிப்பாரு, மதியம் குளத்துக்கரையில நடைப்பயிற்சி போவாரு, ராத்திரி குடும்பத்தோட பேசுவாரு. ஆனா அவர் வருமானம் மட்டும் எங்களை விட ஆயிரம் மடங்கு அதிகமா இருக்கு. இத கேட்ட சூர்யாவுக்கு ஒரே யோசனை, இவ்வளவு சொத்து இருந்தும் இவரால எப்படி இவ்வளவு ஃப்ரீயா இருக்க முடியுதுன்னு யோசிச்சான். ஒரு நாள் சூர்யா ஒரு முடிவு பண்ணான். இன்னும் தாமதப்படுத்தாம நேரா கரீம் சாஹேப் கிட்டேயே போய் அவர்கிட்டயே இதை கத்துக்கணும்னு கிளம்பிட்டான். ஒரு லீவு நாள் அன்னைக்கு கரீம் சாஹேப் வீட்டுக்கு போனான். அங்க போய் பார்த்தா அவர் ஒரு மரத்தடியில உட்கார்ந்து காஃபி குடிச்சுக்கிட்டு இருந்தாரு. அவர் முகத்துல ஒரு அமைதியான சிரிப்பு. சூர்யா அவரை பணிவா கும்பிட்டு, ஐயா, நான் உங்களை ரொம்ப நாளா கவனிச்சுக்கிட்டு வரேன். நீங்க பெரிய பணக்காரர், ஆனா பிஸியாவே இருக்க மாட்டேங்கிறீங்க. நான் ராப்பகலா உழைக்கிறேன், ஆனா காசு ரொம்ப மெதுவா தான் சேருது. என் பணத்தை எனக்காக எப்படி வேலை செய்ய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு கேட்டான். கரீம் சாஹிப் சிரிச்சுக்கிட்டே, நீ ஒரு நல்ல கேள்வியை கேட்டிருக்க சூர்யா. நீ சின்ன பையன், இப்பவே இதை புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ ரொம்ப பெரிய ஆளா வருவ அப்படின்னு சொன்னாரு. கேளு, பணம் சம்பாதிக்கிறதுங்கிறது வெறும் கடின உழைப்பு மட்டும் இல்ல, அது ஒரு கலை. நீ உன் புத்திய மட்டும் சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டேன்னா பணம் உனக்காக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு கரீம் சாஹிப் ஏழு முக்கியமான பாடங்களை சொல்ல ஆரம்பிச்சாரு. முதல் பாடம் சேமிப்பு.
முதல் படியே சேமிக்கிறது தான். உனக்கு வர்ற வருமானத்துல ஒரு பகுதியை தனியா எடுத்து வைக்கணும். ஆனா உன்னை ஞாபகம் வச்சுக்கோ, எப்பவும் கடன் வாங்கி முதலீடு செய்யக்கூடாது. கடன் உன்னை பலவீனமாக்கிரும். சின்ன தொகையா இருந்தாலும் பரவாயில்ல, அதை ஒழுங்கா சேமிச்சிட்டு வந்தாலே நீ வாழ்க்கையில முன்னேறிடுவ. சூர்யா தலையாட்டினான். ஒரு ஒழுங்கான சேமிப்பு இல்லாம எதுவுமே சாத்தியம் இல்லைன்னு அவனுக்கு புரிஞ்சுக்கிச்சு. ரெண்டாவது, ஆடம்பரத்தை தவிர்க்கிறது. தேவையில்லாம விலை உயர்ந்த பொருட்களை வாங்காத. போனு, காரு இல்ல மத்த ஆடம்பர பொருட்கள் எல்லாமே உன் பணத்தை குறைக்குமே தவிர அதனால எந்த வருமானமும் வரப்போறதில்ல. அதுக்கு பதிலா அந்த பணத்தை சரியான நேரத்துல முதலீடு பண்ணு. சூர்யா அமைதியாயிட்டான். ஏன்னா அவன் ரொம்ப நாளா ஒரு புது போன் வாங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஆனா இப்பதான் அவனுக்கு புரிஞ்சது, முதல்ல வருமானம் வரக்கூடிய வழிகளை உருவாக்கணும்னு. மூணாவது, வாய்ப்புகளை தேடுறது. அதோ பாரு, சலீம்னு ஒருத்தன் சும்மா கொஞ்ச லட்சத்துல சின்னதா ஒரு வைஃபை பிசினஸ் ஆரம்பிச்சான். இன்னொருத்தன் கோழி பண்ண வச்சிருக்கான். நம்ம ஊர் மக்களும் இப்ப புதுசு புதுசா தொழில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ நினைச்சா சின்ன முதலீட்டுல கூட ஆரம்பிக்கலாம். சூர்யாவுக்கு ஒரே ஆச்சரியம். இத்தனை நாளா கடையிலேயே மூழ்கி கிடந்ததால சுத்தி நடக்கிற எதையுமே அவன் கவனிக்கல. நாலாவது, சின்னதா ஆரம்பிக்கிறது. நிறைய பேரு என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாம் பக்காவா பிளான் பண்ணிட்டு தான் ஆரம்பிக்கணும்னு. அது தப்பு. சின்னதா ஆரம்பி. ஆரம்பிச்ச கண்டிப்பா தப்பு நடக்கும். அந்த தப்புல இருந்து தான் நீ கத்துப்ப. ஆனா சும்மாவே உட்கார்ந்திருந்தா எதுவுமே நடக்காது. அஞ்சாவது, திரும்ப முதலீடு செய்யறது, ரீஇன்வெஸ்ட்மெண்ட். ஒரு தொழிலிருந்து வருமானம் வர ஆரம்பிச்ச உடனே அதை எடுத்து செலவு பண்ணிடாத. அந்த லாபத்தை திரும்பவும் தொழில்லையே போடு. அப்பதான் வருமானம் பெருகும். சலீம் அவனுக்கு வந்த லாபத்தை வச்சு தான் அவனோட வைஃபை நெட்வொர்க்கை பெருசு பண்ணான். இப்படிதான் பணத்தை வச்சு பணத்தை வளர்க்கணும். ஆறாவது, பல வழிகள்ல வருமானம், டைவர்சிபிகேஷன். எப்பவும் ஒரே வருமானத்தை மட்டும் நம்பி இருக்காத. ஒரு வழியில வருமானம் வர ஆரம்பிச்சதும் அடுத்த வழியை உருவாக்கணும். இதனால ரிஸ்க் குறையும். ஒருவேளை ஒரு தொழில்ல வருமானம் நின்னாலும் இன்னொன்னு உன்னை காப்பாத்தும். கடைசியா கரீம் சாஹேப் சொன்னாரு, ஏழாவது மற்றும் ரொம்ப முக்கியமானது பொறுமை. நிறைய பேர் ஏன் தோத்து போறாங்கன்னா அவங்க அவசரமா பலன் கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு மரம் ஒரே நாள்ல வளர்ந்துராது. வளர்றதுக்கு டைம் எடுக்கும். கத்துக்கிறத நிறுத்தாத, புது விஷயங்களை ஏத்துக்கோ. அப்பதான் முன்னுக்கு வர முடியும். இந்த ஏழு விஷயங்களையும் கேட்டதும் சூர்யா மனசுல ஒரு புது வெளிச்சம் வந்த மாதிரி இருந்துச்சு. இத்தனை நாளா அவன் சும்மா மாடு மாதிரி உழைச்சானே தவிர இப்படி புத்திசாலித்தனமா யோசிக்கல. கிளம்பும்போது, ரொம்ப நன்றி ஐயா, இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த புரிஞ்சுகிட்டேன். இனிமே நான் மட்டும் உழைக்க மாட்டேன், என் பணமும் எனக்காக வேலை செய்யும்னு சொல்லிட்டு வந்தான். மனசுக்குள்ள ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டான். இன்னைக்கு சின்னதா ஆரம்பிக்கணும், பொறுமையா முன்னேறணும், ஒவ்வொரு ரூபாயையும் புத்திசாலித்தனமா பயன்படுத்தணும். இந்த கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, பணம் சம்பாதிக்கிறது எவ்வளவு கஷ்டமோ அந்த பணத்தை தக்க வைக்கிறதும் அதை வளர்க்கிறதும் அதை விட கஷ்டம். ஆனா நாம ஒழுங்கா சேமிச்சு, தேவையற்ற ஆடம்பரத்தை தவிர்த்து, வாய்ப்புகளை தேடி சின்னதா ஆரம்பிச்சு, வர்ற லாபத்தை திரும்பவும் முதலீடு செஞ்சு, பல வழிகள்ல வருமானத்தை உருவாக்கி பொறுமையா கத்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு நாள் கண்டிப்பா பணமே நமக்காக வேலை செய்யும். அப்பதான் நம்ம சும்மா உழைக்கிறவங்களா இல்லாம உண்மையான வெற்றி.